ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் மிக ஒரு அற்புதமான கடல் கிராமம்னு சொல்லப்படுற பிச்சை மூப்பன் வலசைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த கடல் கிராமத்தை சுற்றி அழகான தென்னை மரங்களும் பனை மரங்களும் தான் இந்த இடத்த வந்து நம்மளை வரவேற்கிறது. இந்த இடத்துக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 4 மணி வரைக்கும் தான் இந்த இடத்துல உங்களை அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே வந்து அவங்கள அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு போட்டிங் வந்து ஒரு அற்புதமான போட்டிங்கை நீங்கள் பார்க்கலாம். ஒரு குடும்பத்தோட ஃபேமிலியோடு நீங்கள் வரக்கூடிய ஒரு அற்புதமான இந்த இடத்த தான் இந்த பிச்சை மூப்பன் வலசையை நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த இதில் நீங்கள் போட்டிங்கில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா கடலுக்கு நடுவில் இருக்கிற ஒரு அழகான ஒரு மணல் திட்டையும் அப்புறம் அதுக்கு அழகான ஒரு பவளப்பாறையும் தான் நம்ம இந்த இடத்துல பார்க்க போகிறோம். மீன்கள் இந்த பவளப்பாறைக்கு வந்து தான் அளவுக்கு அதிகமாக அதோட இனப்பெருக்கத்தை பெருக்கும். இதனால பவளப்பாறைகளோட பங்கு மிகவும் அதிகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.